சுஷும்னாவில் இருக்கிற ஆறு சக்கரங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா குல சங்கேதங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூல சைத்தன்யத்தில் இருந்த ஒரு சின்ன துண்டு சைத்தன்யம், அது மூல பிரகிருதி பிரகிருதிக்குள் இயற்கைக்குள் வரும் பொழுது அந்த அம்சான்மா ஜீவான்மையா மாறுகிறது. விவாக யோகம், இது கல்யாண யோகம். ஒரு ஆணும் ஒரு பெண் சேர்க்கும் பொழுது நம்ம வந்து சம்சார யோகம். ஒரு வண்டி வந்துச்சு நம்ம நம்மளோட சேர்ந்துச்சுன்னா வாகன யோகம். அதாவது இரண்டு விஷயங்கள் சேர்ந்துச்சுன்னா யோகம். பந்தம் கொடுக்கறது, மோகத்தில் விழுவ செய்வது, அந்த மோகத்தால வரும் துவேஷம் அனைத்தும் நம்மளுக்கு கொடுக்கறது பிரம்ம கிரந்தி தான். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் உடல் இல்லை என்ற ஞானம் வரும். அடுத்த ஸ்டேஜில் சூக்ஷ்ம உடல் கூட கிடையாது, இன்னும் இருக்கு. மூலாதார சக்கரத்தில் பிளாக்ஸ் இருக்கும் பொழுது நம்மளுக்கு செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் அண்டு லிங்க இது மலமூத்திர இதுக்கு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ், காலுக்கு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். That is அதுக்கு ரிலேட்டடா இருக்கிற ஆர்கான்ஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதிஷ்டானா, that is uterus problems, kidneys problems, அதுக்கு ரிலேட்டடா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மணிப்பூரக சக்கர, பேங்க்ரியாஸு, டைஜஸ்டிவ் சிஸ்டம்ஸு இதுக்கு சம்மந்தப்பட்டு இருக்கும். லிவரு இதெல்லாம் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அநாகத சக்கரான்னா நுரையீரல், ஹார்ட், இது அனைத்துக்கும் சம்பந்தப்பட்டது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே கழுத்து, that is அந்த தைராய்டு கிளாண்டுக்கும் ஷோல்டர்ஸ்க்கும் இந்த நெக் பார்ட்டுக்கும் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸும் ரிலேட்டடா இருக்கும். அடுத்த ஆக்ஞா சக்கரம் பார்த்தீங்கன்னா புலங்களுக்கு சம்பந்தப்பட்ட, தலைக்கு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதே போல சகசிரா கூட இந்த தலைக்கு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ்க்கு கனெக்டடா இருக்கிற ஆர்கான்ஸ்க்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதனால இதை வந்து இன்னைக்கு முழுசா சக்ராஸ் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா சுஷும்னாவில் இருக்கிற ஆறு சக்கரங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா குல சங்கேதங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சுஷும்னாவில் சேரிய அமிர்தத்தினால நம்மளுக்கு ஆதிபராசக்தி, that is kundalini சக்தி திவ்ய ஆனந்தமாக வெளியே வரும். அந்த திவ்ய ஆனந்தத்தை உணர்வோம். அதே போல திவ்ய ஆனந்தத்தோட திவ்ய ஞானமும் நம்மளுக்கு கிடைக்கின்றது. திவ்ய ஞானம்னா நான் தான் கடவுள், நான் தான் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுய ஞானத்தை நம் பெறுவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது அத்தியாயம் மாறிடுச்சு, குண்டலினி ஸ்வரூபிணி அப்படின்னு சொல்லி அடுத்த அத்தியாயத்துக்கு வந்திருக்கிறோம். குலாங்கனா குலாந்தஸ்தா, இந்த விஸ்வத்துடைய உருவாகிறதுக்கு காரணமான எது சக்தி இருக்குதோ சலனம் சலனம் இருக்கும். சலனம் இருந்தாதான் சிருஷ்டி வருகிறது. அனந்த பிரகிருதியாக அப்படின்னா இயற்கையாக, ஸ்திரீ தத்துவமான that is தாய் அன்போட மனித உடலில் மூலாதாரத்திலேயே சக்தியாக மறைஞ்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மறுபடியும் குண்டலினி சக்தி பற்றி ஆதிபராசக்தி பற்றி சொல்லியிருக்காங்க. அசையாமே இருக்கும் பொழுது பகவான் மூல சைத்தன்யம் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். அதுவே அசையும் பொழுது மூல பிரகிருதி that is இயற்கை சிருஷ்டியாக வந்திருக்குது. அதனாலதான் பிரகிருதி புருஷுடுன்னு சொல்லுவாங்க. புருஷான்னா ஆன்மா, மூல சைத்தன்யத்தில் இருந்த ஒரு சின்ன துண்டு சைத்தன்யம், அது மூல பிரகிருதி பிரகிருதிக்குள் இயற்கைக்குள் வரும் பொழுது அந்த அம்ச ஆன்மா ஜீவான்மையா மாறுகிறது. அந்த ஜீவான்மாவுக்குள் இருக்கிற அந்த இயற்கை சக்தி தான் குண்டலினி சக்தி. நெக்ஸ்ட் வந்து அந்த சக்தியை தான் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, காஸ்மிக் எனர்ஜி, உயிர் சக்தி அப்படின்னு நம்மளுடைய மகர்ஷிகள் சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மூலாதாரத்தில் குண்டலினி சக்தி பார்வதி என்று, சகசிராரத்தில் இருக்கிற சக்தியை சிவன் என்று, இந்த இரண்டை இணைஞ்சு இருக்கிறதுக்கு வாரதியாக that is பிரிட்ஜியாக இருக்கிறது தான் சுஷும்னா நாடி. யோக சாதனையினால குண்டலினி சக்தி விழுத்தெழுந்து ஷட்சக்கரங்கள் வாயிலாக பிரயாணிக்கும் பொழுது சக்தி சிவனை சேரும் பொழுது குலயோகினி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யோகம் அப்படின்னா சேர்ந்துறது அப்படின்னு அர்த்தம். சக்தி தனியா இருக்குது, சிவன் தனியா இருக்கிறாரு. சக்தி சிவனை சேர்றதுக்கு பிரிட்ஜியாக சுஷும்னா நாடி இருக்குது. எப்பொழுது சக்தி சிவனை சேருகிறதோ குலயோகினி ஆயிடுச்சு. அதாவது அந்த இரண்டு சக்திகள் இணை இணைந்துச்சு.
இங்கே யோகம் என்றால் சேர்ந்துறது, ஒன்னா சேர்ந்துறது. எது எதுக்கு சொல்றோம் நம்ம இங்கே? விவாக யோகம், அது கல்யாண யோகம். ஒரு ஆணும் ஒரு பெண் சேர்க்கும் பொழுது நம்ம வந்து சம்சார யோகம். ஒரு வண்டி வந்துச்சு நம்ம நம்மளோட சேர்ந்துச்சுன்னா வாகன யோகம். அதாவது இரண்டு விஷயங்கள் சேர்ந்துச்சுன்னா யோகம் அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அகுலா சமய அந்தஸ்தா, that is குலம் இல்லாதது அகுலா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்றால் மூலாதாரம் இல்லாதது சஹஸ்ராரா அப்படின்னு அகுலான்னா இங்கே சொல்றது மூலாதாரத்தை பத்தி கிடையாது, சகசிராரத்தை பத்தி அப்படின்னு சொல்லி இங்கே நமக்கு விவரம் சொல்றாங்க. சமயம் என்றால் பிராணசக்தி, பிராணசக்தியோட இருக்கிற அந்த ஒளிதான் ஆதிபராசக்தி. இப்படி அந்த ஆதி பராசக்தி அனைத்து விஸ்வத்தை உருவாக்கியது, நடத்தி வைக்கிறது ஆன ஆதிசக்தி ஆஹ் ஒரு சாதகரின் உடல்லோவே மறைந்து இருக்குது அப்படின்றதுக்காக சமயாந்தஸ்தா என்ற நாமத்தை நமக்கு இங்கே சொல்லிக்கிறாங்க. சமயாச்சார தத்பரா சகஜமான, அதாவது இயற்கையான இந்த உயிரை சமயாச்சாரம் என்று, சமயாச்சாரத்தை அதாவது பிராணசக்தியை நிஷ்டா, that is ஒரு டிசிப்ளினா, ஒரு ஸ்ரத்தையாக யாரு பயிற்சி பண்றாங்களோ ஆதிசக்தி வசமாயிட்டி விஸ்வத்துக்கு சம்பந்தப்பட்ட விஜானம், விஜானம்னா விசேஷமான ஞானம் நம்மளுக்கு கிடைக்கின்றது அப்படின்னு இங்கே சமயாச்சார தத்பரா என்று நம்மளுக்கு சொல்லிக்கிட்டாங்க, அந்த நாமம் சொல்லிக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து மூலாதார நிலையா பிரம்ம கிரந்தி விபேதினி மணிபூராந்த ருதிதா விஷ்ணு கிரந்தி விபேதினி. That is ஒவ்வொரு சக்கரால இருக்கிற அந்த கிளாண்டு எப்படி உடைச்சிட்டு மேல் நோக்கி குண்டலினி சக்தி வரும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல அழகாக சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாம். மூலாதார நிலையா அப்படின்னா மனித உடலில் மூலாதாரத்தில் முதுகு தண்டுல கீழே லெப்ட்லோ குண்டலினி சக்தி மூலன்ற நாடி நாடி அப்படின்னா the end of inches ஒரு நாடியில் பாம்பு மாதிரி சுத்தி உறக்க நிலை, அதாவது தூங்கும் நிலையில் இருக்கும். எப்படின்னா ஒரு விதையில் மரம் இருக்குது, ஆனா நமக்கு தெரியறது இல்லை. ஆனா அந்த விதைக்கு மரம் ஆகிற சக்தி இருக்குது. அத போல அந்த குண்டலினி சக்தி நமக்குள்ளேயே தூங்கி இருக்குது. ஒரு விதையில எப்படி இருக்குது சக்தி, அத போல தூங்கி இருக்குது. அதனால நம்மில் இருக்கிற அனைத்து சக்தி சாமர்த்தியங்கள் குண்டலினி சக்தி ரூபத்தில் மறைஞ்சி இருக்குது. That is include உள்ள மறைஞ்சி இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா பிரம்ம கிரந்தி விபேதினி. தியான பயிற்சினால விழித்தெழுந்த குண்டலினி சக்தி ஊர்த்வமுகமாக பிரயாணம் செய்யும் பொழுது பிரம்ம கிரந்தி, அதாவது மூலாதார சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு ஒரு கனெக்டடா இருக்கிற அந்த இடத்துல பிரம்ம கிரந்தி இருக்கும், அது உடையும். எப்பொழுது அது உடையுதோ இந்த மூலாதார சக்கரத்தில மாட்டிக்கினி இருக்கிற நாம that is break பண்ணிட்டு அந்த ஸ்டேட்டு கண்ணுக்கு காணப்படும் பௌதீக உலகம் மட்டுமே கிடையாது, கண்ணுக்கு தெரியாத சூக்ஷ்ம உலகம் இருக்குது அப்படின்ற ஒரு ஞானம் உருவாக்கிடும் நமக்குள்ள. அடுத்த வந்து ஜீவங்களுக்கு உலக பிணைப்பு அண்டு ராகத்வேஷங்கள், that is பந்தம் கொடுக்கிறது, மோகத்தில் விழுவ செய்வது, அந்த மோகத்தால வரும் துவேஷம் அனைத்தும் நம்மளுக்கு கொடுக்கிறது பிரம்ம கிரந்தி தான். எப்பொழுது அந்த பிரம்ம கிரந்தி உடையப்பட்டுள்ளதோ இவற்றை குறைய ஆரம்பிச்சிடும். ஆஹ் இந்த முடி முடிச்சு அப்படின்னு சொல்றோம். ஆஹ் தியான பயிற்சியால இந்த முடிச்சு எப்பொழுது கிளியர் ஆயிடுதோ அந்த முடி என்பது கிளியர் ஆயிடும். எதனால? அந்த கிளாண்டு உடையிறதுனால. இதுதான் மூலாதார நிலைய பிரம்ம கிரந்தி விபேதினி அப்படின்ற நாமங்களுக்கு அர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா மணிப்பூர அந்தருதிதா அப்படின்னா அடுத்தது விஷ்ணு கிரந்தி. மணிப்பூரகா அனாகத இது இரண்டுக்குமே இணைந்தி சக்கரங்களை சேர்த்து வைக்கிற இன்னொரு முடிச்சு. அங்கேதான் நம்மளுக்கு வந்து விஷ்ணு கிரந்தி இருக்கும். இது என்ன செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஜீவன் ஜீவனை மாயாவில் இருக்கிற இந்த உலகத்தில் பந்திச்சு இருக்கும், கைதி பண்ணி இருக்கும். அதனால இதனை விஷ்ணு மாயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஷ்ணு கிரந்தி விபேதினி தியான சாதனையினால, that is பயிற்சினால விஷ்ணு கிரந்தி உடையும் பொழுது வியஷ்டிமாயா சமிஷ்டிமாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டாவது முடிச்சிலிருந்து தனியா வந்த பிறகு நான் சூக்ஷ்ம உடல் மட்டுமே கிடையாது, காரண உடல் கூட அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அந்த ஞானம் வரும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் உடல் இல்லை என்ற ஞானம் வரும். அடுத்த ஸ்டேஜில் சூக்ஷ்ம உடல் கூட கிடையாது, இன்னும் இருக்கு காரண உடல் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்குவோம். இப்படி சாதகர் வந்து தன்னுடைய திவ்ய ஞான அந்த திவ்ய ஞானத்தை பெறுவர அந்த வகையில் சக்தி வந்து மேல் நோக்கி வரும் பொழுதுதான் இது அனைத்தும் அவருக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். மணிப்பூர அந்தர்ஜிதா விஷ்ணு கிரந்தி விபேதினி அப்படின்ற நாமங்களுக்கு இதுதான் மீனிங்கு. ஓகே மாஸ்டர்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு இதோட முடிச்சுட்டு நாளைக்கு இன்னும் இருக்குது. Thank you masters.